அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையார் அஸ்ட்ரோ டிவி பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன், அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் அரசு பணி உங்களுக்கு கிடைக்கணுமா, சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தாக வரணுமா, சமுதாயத்தில் நல்ல புகழ் பெறணுமா, இல்லை இதுக்கெல்லாம் ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன் கேட்டுங்க. காலையில் எந்திரிச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போய் சூரிய நமஸ்காரம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நீட்டாக வர்றீங்க, அப்பா கிட்ட ஒரு ஆசீர்வாதம், ஒரு பிளெஸிங் வாங்கிக்கிங்க. மூணாவது, நீங்கள் இந்த யூடியூப் போனீங்கன்னா ஆதித்ய கிருதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதித்ய கிருதயம் டெய்லியும் பாட்டு கேட்டுட்டு வாங்க. இது மூணே பரிகாரம் தான். நீங்கள் எளிமையாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறலாம். அரசு பணி கண்டிப்பாக கிடைக்கும். அரசு சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே சரியாகும். இது உண்மை. இதை செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.